வாங்க கைஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நுழையிலே வாசல்லே நம்ம பசுமாதா படுத்துருக்கு. இப்போ வேறு கிடக்க மாட்டேன், ஏதாவது ஒரு சண்டைனா போயிடுறாங்க. யாருங்க ஓடுறாங்க, பெரிய பாய்மொழி கணக்காக ஓடுறாரு. சரி, நம்ம வந்து தோட்டத்தில் இருக்க ஏதாவது விட்டுருவோம். பசுமாடு வேறு இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் வரணும். ஆ, அது மேலே பட்டலாம். தோட்டத்தில் களைச்செடி மண்டி போச்சுங்க, ஒன்றும் மன்னிக்க முடியல, எக்கச்சக்கமாக மண்டி போச்சு. வாவ், இங்க பாருங்க, நம்ம கொய்யா தோட்டத்தில் குருவி எல்லாம் சேர்ந்து என்னென்ன வேலை பார்த்து வச்சுருக்குன்னு பாருங்க. நல்லா ஒரு பழத்தை சுற்றிலும் சாப்பிட்டு போயிருக்குங்க. வேறு லெவலில் நல்லா பெரிய பழம், சுற்றிலும் சாப்பிட்டு போயிடுச்சு. சரி, ஓகே, நம்மளுக்கு நம்மளுக்கு இல்லாத அதுவும் சாப்பிட்டு போகுது. அதுவும் வாயிலாச்சு இவங்க தான் பாவம், அதுவும் பசி ஏறிட்டோம். நல்லா சாப்பிட்டு போயிருக்குல்ல. நல்லா சிவப்பு பழங்க கொய்யா பழம். நம்மளுக்கு ஏதாவது கொய்யாக்காய் அதுவும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இந்த ஒரு காய் இருக்குது, அது கொஞ்சம் காயாக இருக்குது, வேணாம். பாருங்க, இங்கே ஒரு காய் சாப்பிட்டு போயிருக்குங்க. என்ன அது, இது நம்மளுக்கு கூட இருக்காது போலயே, வர வர பூராத்தையும் வாய் வச்சுட்டு போயிருக்கே. இங்கே காய் கிடக்கு, ஆனால் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, வேணாம் பார்த்துக்கலாம். ஏதாவது காய் கிடக்கான்னு பார்ப்போம். நாங்கள் வந்ததுக்கு ஒரு காயும் காணோம். ஐயோ, என் கண்ணில் தட்டுப்பட்டு விட்டேன். இந்த இருக்குங்க நல்ல காய், பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மஞ்சள் மஞ்சள் இருக்குது, நல்லா பலமாக இருக்குது. இதை வந்து நம்ம பிடுங்கிக்கிருவோம். வேறு லெவலில் தரமாக இருக்குது. இதை நான் வந்து நம்ம பிடுங்கி கேட்சப் பண்ணிக்குவோம்.